Hi friends, blouse stitching வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணுறேன், கைக்கு கீழே மடித்து தைக்கிறது ஒரு 1/4 இன்ச்சில் வந்து ரெண்டு கைக்கும் மடித்து தைச்சிக்கங்க. அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது எந்த சைடு முடிக்கிறீங்க. நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு முடிச்சிருக்கேன், அதே ஃப்ரண்ட் சைடு வந்து அடுத்தது ஆரம்பிச்சிருக்கேன். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடும் கரெக்டாக வந்து வரும். அடுத்தது 1 இன்ச் அளவுக்கு நான் வந்து துணியை வந்து மடித்து தையல் வந்து போட்டுக்கிறேன். நீங்கள் ஹெம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தால் பெரிய தையல் போடலாம், அப்படி இல்லைன்னா சிறிய தையல் வந்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் blouse தான் அப்படின்றனால நான் ஹெம்மிங் பண்ண போகிறேன், அதனால் பெரிய தையல் வந்து போட்டிருக்கேன். இப்போ ஸ்லீவ் வந்து அடித்து முடிச்சாச்சு. அடுத்தது என்ன பண்ணலாம், பட்டி வந்து எடுத்துக்கலாம். பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உள் பக்கம் இது வந்து நல்லா ஃபோல்டிங்கில் வந்து நான் இருக்குது. இதில் வந்து அடித்து திருப்பி நீங்கள் தையல் போடுறதாலும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா உள் பக்கம் வச்சு அப்படியே மடித்து விட்டு நேராக வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கலாம். பட்டியில் நீங்கள் எவ்வளோ வந்து தையலுக்கு விட்டுருக்கீங்களோ அது மட்டும் வந்து கரெக்டாக நீங்கள் தையல் போடும்போது தான் பட்டியில் அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து கண்டிப்பாக வந்து இருக்காது. இப்போ அதே மாதிரி அடுத்த பட்டியும் வச்சுக்கலாம். ஆனால் அடுத்த பட்டி வைக்கும்போது நீங்கள் கவனிக்க வேண்டியது, இது வந்து நார்மல் ப்ளவுஸுங்கிறனால பிரச்சனை இல்லை. இதுவே நீங்கள் lining blouse வந்து பண்ணுறீங்க அப்படின்னா எந்த பக்கம் இப்போ வந்து பேக் சைடு முடிக்கிறீங்கன்னா பேக் சைடு ஆரம்பிக்கணும், அல்லது ஃப்ரண்ட்டு வந்து முடிக்கிறீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஆரம்பிக்கணும். அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறது எனக்கு பட்டி கையெல்லாம் வந்து ஒரு பக்கமாக போகுது, மறுபடியும் நான் பிரித்து பிரித்து தைக்கிறேன் அப்படின்றனால அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சில விஷயங்கள் வந்து நோட் பண்ணணும். அடுத்தது என்ன பண்ணுறேன், நான் கீழே பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இடுப்பில் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தையல் போட்டு மறுபடியும் 1 இன்ச் அளவுக்கு மடித்து நான் தையல் வந்து போட்டுக்கிறேன். இடுப்பு சில பேர் தூக்குதுன்னு சொல்கிறீங்கள, நீங்கள் பிடிக்க வேண்டிய டாட்டை வந்து கரெக்டாக பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இடுப்பு பகுதி வந்து தூக்காது. ஏன்னா சில பேர் வந்து இடுப்பு சுற்றளவை கரெக்டாக வந்து பிடிக்க மாட்டாங்க, அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இடுப்பு வந்து தூக்கும். நான் ஷோல்டரை சென்டர் பண்ணி என்ன பண்ணியிருக்கிறேன், ஒரு அரை இன்ச் அளவுக்கு ஒரு 4 இன்ச் உயரம் இருக்க மாதிரி அந்த டாட் வந்து பிடிச்சிக்கிறேன். இந்த அளவு நீங்கள் கரெக்டாக பிடிக்கும்போது மட்டும்தான் இடுப்பு வந்து உங்களுக்கு தூக்காமல் இருக்கும். அதே மாதிரி அடுத்த சைடும் வந்து பிடிச்சிக்கலாம். டாட்டுடைய உயரம் வந்து கொஞ்சம் உயரமாக இருக்கும்போது தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் சுருக்கம் வந்து இருக்குது. அடுத்தது ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. அடுத்தது நான் வந்து பார்த்திங்கன்னா டாட் வந்து சென்டர் டாட் வந்து போட போகிறேன். இது வந்து ஒரு 3 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி நீங்கள் வந்து ஆல் சைஸ் ப்ளவுஸ்க்குமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து டபுள் ஸ்டிச் வந்து போட்டுக்கிறேன். டாட்டுடைய உயரம் எல்லா சைஸ் ப்ளவுஸ்க்கும் 3 இன்ச் வைக்கலாமான்னா தாராளமாக வந்து வைக்கலாம். அதுவே நீங்கள் வயசானவங்களுக்கு வந்து பிடிக்கிறீங்க அப்படின்னா அது 2.5 இன்ச்சாக வந்து மாற்றிக்கிங்க. கொஞ்சம் நல்லா தூக்கலாக கப்பு வந்து வேணும், அந்த ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னும் கூட ஒரு 1/4 இன்ச் நீங்கள் வந்து 3.25 அப்படின்னு சொல்லி நீங்கள் சேர்த்து வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ ஆம்ஹோல் டாட் வந்து நான் தையல் போட்டுட்டேன். அதே மாதிரி அடுத்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் டாட் வந்து பிடிச்சிட்டு நம்ம வந்து 3 டாட்டுமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். பட்டி ஜாயின் பண்ணும்போது நீங்கள் கவனிக்க வேண்டியது அரை இன்ச் தையலுக்கு விட்டு அரை இன்ச் தையல் வந்து போடுங்க. அந்த மாதிரி போடும்போது தான் உங்களுக்கு வந்து சைடு ஜாயின் பண்ணும்போது அந்த அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. நான் நிறைய டைம் சொல்லிகிட்டே இருக்கேன், எங்கெங்கே தையலுக்கு எவ்வளோ போடணுமோ அதை நீங்கள் கரெக்டாக போடும்போது தான் உங்களுக்கு அந்த சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை அப்படிலாம் வந்து வராது. அடுத்தது பட்டன் பீஸ் வந்து வைக்கிறேன். பட்டன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹூக்கு பட்டி தான் ஒரு பீஸை ஒன்றா மடித்து வச்சு நேராக தையல் போட்டு அந்த கிளாத்தை திருப்பி மேலே வந்து தையல் போட்டுக்குங்க. இது வந்து உங்களுக்கு அப் அண்ட் டவுன் இல்லாமல், அதாவது எப்பயுமே வந்து கொக்கிப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உயரமாக வரும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் வந்து இழுத்து தைக்கிறது தான் அதுக்கு வந்து காரணம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இழுக்காமல் தைங்க. இழுக்காமல் தைக்கும்போது தான் கொக்கிப்பட்டி வந்து உயரமாக வந்து வராது. சில பேர் தைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் 1 இன்ச் வரைக்கும் வந்து போகும். இப்போ நான் அடுத்த சைடு வந்து பட்டன் பீஸ் வந்து கொடுக்குறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடு உள் பக்கமாக அடித்து வெளிப்பக்கமாக நம்ம வந்து திருப்ப போகிறோம். இப்போ இதை நம்ம உள் பக்கமாக திருப்பும்போது கரெக்டான அளவுக்கு கட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு, மறுபடியும் ரெண்டாவது ஒரு மடிப்பு மடித்து ஏற்கனவே நம்ம போட்ட அந்த தையல் நேர் வச்சுட்டு ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு தையல் வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு நீங்கள் ஐ கட்டுற மாதிரி இருந்தால் கட்டலாம், அப்படி இல்லைன்னா வி வந்து போட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்கா நான் செக் பண்ணி பார்க்குறேன். எனக்கு வந்து ரெண்டு பீஸும் ரொம்ப கரெக்டாக வந்து இருக்குது. அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம வந்து நெக்குக்கு கிராஸ் பீஸ் வந்து கொடுத்துக்கலாம். அரை இன்ச் கொஞ்சம் துணி வெளியில் விட்டுட்டு கரெக்டாக 1/4 இன்ச் மட்டும் வந்து தையல் போட்டுவாங்க. நெக்கில் வந்து கண்டிப்பாக அரை இன்ச் தையல் போட்டுறாதீங்க. முக்கியமாக இழுத்து தையல் போடாதீங்க. நமக்கு அந்த வளைவு வரக்கூடிய பகுதி எல்லாமே வந்து குட்டி குட்டியாக வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு அதை அப்படியே உள் பக்கமாக மடித்து விட்டு நேராக வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்படி மடிக்கும்போது தான் அந்த துணியை வந்து இழுத்துருவோம். அதனால் என்னாகும், கழுத்து வந்து லூஸ் ஆகும். அதனால் இது பாருங்களேன், ரெண்டு பக்கம் ரெண்டு கை பிடிச்சி மடித்து விடும்போது துணி இழுத்து வந்துடும். அதனால் இழுக்காமல் தையல் வந்து போடுங்க. அப்படி இல்லைன்னா ரஃப் தையல் போட்டு நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து பண்ணுங்கள். இப்போ மீதி அந்த உள்பக்கம் எக்ஸ்ட்ரா இருக்கும் பாருங்கள், அந்த பீஸை வந்து கவனமாக கட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா மெயின் கிளாத் மேலே வந்து பட்டுரும். இப்போ நான் அதை திருப்பி மடித்து நான் என்ன பண்ணுறேன், பெரிய தையல் வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஹெம்மிங் தான் பண்ண போகிறேன். அதனால் பெரிய தையல் வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஸ்லீவ் வந்து நான் சென்டர்லேருந்து இது வந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். ஷோல்டர் சிசர் கட்டை கரெக்டாக அந்த ஷோல்டர் நம்ம தையல் போட்டிருக்கணும் அந்த நேர் கரெக்டாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி மட்டும் தையல் போடுங்க. முழுசாக அரை இன்ச்சுக்கு அதிகமாக தையல் வந்து போடாதீங்க. அப்படி போடும்போது ஸ்லீவ் வந்து உங்களுக்கு உள் பக்கமாக இழுத்த மாதிரி வந்து வரும். சில பேர் வந்து blouse பட்டன் பூட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆம்ஹோல் பகுதியிலிருந்து நம்ம போட்ட அந்த தையல் வந்து லைட்டாக உள்பக்கம் முன்பக்கமாக இழுத்து வரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செஸ்ட்டுமே லைட்டாக இழுத்து வந்து வரும். சில பேர் சொல்லுவாங்க, நான் blouse போட்டதுக்கப்புறம் அந்த ஆம்ஹோல் கிட்டே லைட்டாக டைட் பண்ண மாதிரி அமர்த்தின மாதிரி அல்லது லைட்டாக துணி வந்து சுருக்கமாக இழுத்த மாதிரி வர்றனால உங்களுக்கு என்னாகும், அந்த பகுதி வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமாக கொஞ்சம் டைட் பண்ண மாதிரி வரும். அதனால் ஸ்லீவ் ஜாயிண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ நான் மறுபடியும் ஸ்லீவ் அடுத்த ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த சென்டரில் ஷோல்டர்லேருந்து கரெக்டாக வந்து வச்சுட்டு கரெக்டாக 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டுக்கு இழுக்காமல் தையல் போடுங்க. ஏன்னா நம்ம கட்டிங் பண்ணும்போது கரெக்டான மெஷர்மெண்ட்டில் கட்டிங் பண்ணும்போது உங்களுக்கு அப் அண்ட் டவுன் வந்து வராது. அதனால் நீங்கள் இழுக்காமல் தையல் போடுங்க. இப்போ அடுத்த சைடு வந்து திருப்பிட்டு மறுபடியும் நான் என்ன பண்ணுறேன், கரெக்டாக அந்த 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட்டு மட்டும் இருக்கிற மாதிரி நான் வந்து அதை தையல் வந்து போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணும்போது தான் உங்களுக்கு ஸ்லீவில் வந்து சுருக்கம் வராது, இழுத்து வராது, அந்த பிரச்சனையும் வந்து மெயினாக வந்து இருக்காது. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், ஸ்லீவில் டபுள் ஸ்டிச் வந்து போடும்போது ஒரு தையல் ஆல்ரெடி போட்டுறோமா, இன்னொரு தையல் போடும்போது என்ன பண்ணணும், போட்ட தையல் மேலேயே தையல் வந்து போடுங்க. அப்போ தான் ப்ளவுஸோடைய ஸ்டிச்சிங் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அடுத்தது சைடு வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு நான் வந்து sleeve round, arm hole round வந்து மார்க் பண்ணிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இடுப்பு பகுதியிலையும் இடுப்பு சுற்றளவு, பட்டி சுற்றளவு இது எல்லாத்தையும் வழக்கம் போல் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே நேர் பண்ணிவிட்டு நேராக வந்து தையல் போட்டுங்க. ரொம்ப பிகினராக இருந்தால் ஸ்கேல் வச்சு லைன் போட்டு தையல் போடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சைடு வந்து நான் தையல் வந்து போட்டுக்கிறேன். சேம் அதே மாதிரி. ஆனால் அந்த சைடில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த ஆம் ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் தையல் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ப்ளஸ் மாதிரி வந்து வரும். இப்போ நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி blouse ஸ்டிச்சிங் வந்து பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் நல்லா blouse வந்து ஸ்டிச்சிங் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.